போன வருடத்துல ஒரு சிக்கல் வந்தது, அது ஏதோ பெரிய சிக்கல் என்று கலங்கி வாழ்ந்து கொண்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எப்படி போச்சுன்னு இன்னைக்கு பார்த்தோம்னா நமக்கே ஒரு வெட்கம். இந்த ஒரு சின்ன சிக்கலை பெருசா எண்ணிக்கிட்டு அஞ்சு நாள் தூங்காத இருந்தேன், நானு சாப்பிடாத இருந்தேன், அது எந்த மாதிரி என்னுடைய மனம் இருந்தது என்று நாமே எண்ணிக்கொள்வோம். அப்படி இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களும் அடுத்த மா அடுத்த வருஷம் அடுத்த மாதம் பார்க்கிற போது ஒன்றுமில்லாத போயிடும். எப்படி அந்த சிக்கல் இருந்தாலும் நாம இந்த ஊரை விட்டு இந்த உலகத்தை விட்டு போகும்போது ஒரு சிக்கலும் இல்லை. மொத்த சிக்கல் என்ன, இந்த உடலிலே உயிர் சிக்கிக்கிட்டு இருக்குது பாருங்க, அதுல இருந்து வந்ததுதான் எல்லா சிக்கலும். அந்த சிக்கல் போற போது எல்லா சிக்கலும் போகத்தானே போகுது. அதனால அது வரைக்கும் இருந்தா இருந்துட்டு போகுது. சிக்கல் இருந்தா எங்க வாழ்க்கையில தானே இருக்கோம், நாம் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறோம், அங்கதான் இருக்கோம். வரும் போகும் சிக்கல், அப்பப்ப சமாளிச்சுட்டு தான் இருக்கணும். சிக்கலே இல்லாத வாழ வேண்டும் என்று எண்ணினோம் பாருங்க என்றோம் பாருங்க, அதுவே சிக்கல் தான்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.